ஐயா, அனுகிரகம்லாம் முடிஞ்சா?
ஆமாம்.
சரி மேன், சாரி ஐயா, அப்பா மிஸ் பண்ணிட்டேன் உன்னோட ப்ரோக்ராமை.
பரவாயில்லப்பா, நான் ஒன்றா தான் வந்து சீலப்பா சீல்.
இல்லை எஸ்ரா, நீ ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, நான் அப்பா வந்து உனக்காக இங்கே வர்றது தான் முக்கியம். சரி அதை விடு, அப்பாவுக்கு ரொம்ப பசிக்குது, நம்ம சாப்பிட போகலாம். உனக்கு பிடிச்ச சாப்பாடு சொல்லு, நம்ம போய் சாப்பிடு.
அப்பா மெங்கி வாங்கிக்கோங்க.
சரி சரி, அப்பா வாங்கி கொடுக்குறேன் உனக்கு. அப்புறம் ஆண்ட்ரூ, நீங்கள் நீங்களும் சீக்கிரமாக வீட்டுக்கு போகிறீங்க போல.
ஆமா, கொரியா போக வேண்டியது இருக்கு. அதான் இனிமே தான் போய் பேக் பண்ணணும்.
ஓ, கொரியா போகிறீங்களா? வா, ஒண்டியா போகிறீங்க?
ஒண்டியா போகணும்னு தான் ஆசை, ஆனா பொண்டாட்டி விட மாட்டால. ஒண்டியா போகணும்னு தான் ஆசை, ஆனா பொண்டாட்டி விட மாட்டால.
பார்த்து செய்யுங்க ஆண்ட்ரூ, பார்த்து செய்யுங்க.
எப்போ இந்த ஷாப்பா 5 மணி கிளம்பிடுவீங்க, இன்னைக்கு ஒண்ணு அங்க இருக்கீங்க?
ஆமாம், இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆனால் நான் வந்து ரஷ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சன்வியில் வெயிட் பண்ணுவார்ல, நம்ம வேலை வந்து வீடு வந்துன்னு இருக்கணும், வேறு எங்கேயுமே நான் போக மாட்டேன்.
சரி வாங்க போவோம்.
ஓகே. ஏன் எஸ்ரா, என்னாச்சுயா? பார்க்க ரொம்ப கவலையாக இருக்கிற மாதிரி இருக்கே. ஆ, ஐயோ ஓகே?
அப்பா, இன்னைக்கு ஸ்கூலில் டீச்சர் படிச்சது எழுதுனாங்க. ஆனால் நான் சரியாக செய்யல, என் கூட்டாளி சரியாக செஞ்சிட்டாங்க. அதுக்கு தான் நான் சைடாக இருக்கேன்.
இல்லையா, அப்பா உன்னோட மார்க்கை பார்த்தேன், நீ பி தானே எடுத்த, பரவாயில்லையா, அடுத்த முறை இன்னும் நல்லா செய்யலாம். அப்பாவுக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ இன்னும் நல்லா செய்வ.
அப்பா, நான் நினச்சேன் நீங்கள் நீ இயேசுவீங்க, ஆனால் நீங்கள் என்கரேஜ் பண்ணீங்க. தேங்க்யூப்பா.
அப்புறம் ஓகே தானே? ஆ சிரிக்கணும்ல, சிரிக்கணும்ல.
என் நதியில் நான் மூழ்கினேன். புது வழியை நீ திறந்து நடத்தி சென்றீர்.
அப்பா,
மகன் நான்,
அப்பா, அப்பா,
மகன் நான்.
உம்மை வெறுத்து நான் எங்கே போவேன்? நீரே என் அடைக்கலமே.
இதுவரை நான் அறியேன் நானே உம் பிள்ளை என்று.
நம்ம ரெண்டு பேரும் ட்ரை பண்ணோம். அப்படி பிடிச்சிக்கோ. அப்பா தூக்குறேன் தூக்குறேன் தூக்குறேன். Okay, go.
விலகவில்லை உம் நிழலில்தான்.
அப்பா.
Hello, good evening. இங்கே எஸ்ராவோட டீச்சர் பேசுகிறேன், ஏசிஎஸ் ஸ்கூல்லேருந்து. அங்கே பேசுகிறது யார்?
ஆ சொல்லுங்க டீச்சர். எஸ்ரா அப்பா தான் பேசுகிறேன்.
ஒரு சின்ன பிரச்சனை தான் இன்னைக்கு. எஸ்ரா வந்து கீழே விழுந்துட்டாரு ஸ்கூல்லாம்.
என்ன டீச்சர் சொல்கிறீங்க? என்னாச்சு அவனுக்கு?
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, ரொம்ப பெரிய பிரச்சனை இல்லை, சின்ன அடி தான். ஸ்கூலுக்கு நீங்கள் கொஞ்ச நேரம் வர முடியுமா?
சரி சரி, நான் அப்பயே வரேன் டீச்சர்.
கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க. அதோ உங்கள் அப்பா வந்துட்டாரு. இது உங்கள் அப்பா தானே?
எஸ்ரா, என்ன ஆச்சு எஸ்ரா? என்ன காலு?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்க, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. சின்ன அடிதான், கீழே விழுந்துட்டாரு.
என்ன என்ன சின்ன அடி சொல்றீங்க? ரத்தம் வருது, ரத்தம்.
பதறாதீங்கங்க, சின்ன அடிதான், பிள்ளைய பயமுறுத்திடாதீங்க.
வலிக்குதா ஐயா?
நீங்கள் கிளினிக் கொண்டு போங்க. வலிக்குதாயா உங்களுக்கு? லேசாக வலி இருக்குங்க.
சரி எஸ்ரா, நம்ம போகலாம். கிளினிக் கொண்டு போகிறேன் அப்பா. கம்.
இப்போ பதி சின்ன கைதாங்க அப்படி டென்ஷனாக வரீங்க?
ரொம்ப வலிக்குதா ஐயா?
இப்போ முதல்ல லைட்டாக அழிச்சிச்சு, இப்போ ஓகே பாருங்க.
ஐயா பார்த்து ஐயா, அடுத்த தர படி ஏறி இறங்கும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக வரணும். அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி விழுந்து காயம் பட்டுச்சுன்னா அப்பா மனசு ரொம்ப வலிக்குது தெரியுமா?
இப்போ இதுக்கே இப்படி சொல்கிறீங்களா? லாஸ்ட் வீக் சாரா டீச்சர்னா சொல்லி தந்தாங்க தெரியுமா?
Okay, thank you. Okay, all sit first. Have your seat. சரி, நம்ம மொதல் ஒரு காட்சி பார்த்தோம். அதே மாதிரி தான் நம்ம ஜீசஸ் என்ன செஞ்சாங்க? சிலுவையில் அரிஞ்சு ஆணியால் ஜீசஸை அடித்தாங்க. அடிக்கும்போது ஜீசஸ்க்கு எவ்வளோ பெயினாக இருந்திருக்கும், எவ்வளோ வலி இருந்திருக்கும். அவர் ரொம்ப சஃபர் பண்ணார். அது மட்டும் இல்லை, அவரோட உடம்புல என்ன தலை அடித்தாங்க?
அவரை சாட்டியால அடிச்சாங்க.
சாட்டை வச்சு உடம்புல அடிக்கும் போது என்ன நடந்துச்சு? அவரோட தோலுலாம் உறிஞ்சிச்சு, தோல்லாம் உறிஞ்சிச்சு. அப்புறம் முள்முடி சூட்டுனாங்க, வலிச்சிருக்கோம், மண்டெல்லாம் வலிச்சிருக்கோம், எவ்வளையோ கஷ்டப்பட்டாரு. ஆனால் அவரோட பிதாவுக்கு இது எல்லாமே தெரியுமா தெரியாதா? அவரோட அப்பாவுக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சு ஜீசஸை நம்மளுக்காக இந்த பூமிக்கு அனுப்புனாங்க. ஓகே, பிதாவானவர் நம்மளை ரொம்ப நேசிச்சதுனால அவர் ஒரே பேரான குமாரனே நம்மளுக்காக இந்த பூமிக்கு அனுப்புனாரு.
பிரியமானவர்களே, சற்று முன்பு நாம் கண்ட காட்சியின் மூலம் இந்த உலக தகப்பன் மற்றும் நாமும் கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தோ கஷ்டமோ வியாதியோ வந்தால் நாம் எவ்வளவாய் துடித்து போகிறோம். அதுபோலவே நம்முடைய பரலோக தந்தையும் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஒவ்வொரு சிறிய சிறிய காரியத்துக்கும் நம்மை குறித்து கரிசனையுள்ளவராயிருக்கிறார். பாருங்கள், தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்தில் அனுப்பினால் எவ்வளவாய் அவர் பாடுபடுவார் என்று பரமபிதா அறிந்திருந்தும் கூட உனக்காக எனக்காக இப்பூமியில் மனித ரூபம் எடுக்க அனுப்பினபடினால் தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
இப்படி இருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, நமக்காக பிறந்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இந்த இயேசுவை நாம் கொண்டாடுவோம். இயேசுவே தேவன் என்று அறிவித்து கொண்டாடுவோம். நம் உள்ளத்தில், நம் இல்லத்தில், நம் குடும்பத்தினரோடு களி கூர்ந்து பாடி கொண்டாடுவோம். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.
தள்ளாமலும் அவமானத்தில் இருந்தென்னை காப்பாற்றினீரே. அணைத்துக் கொண்டீர் என்னை, முத்தம் செய்தீர். ரெட்டை களைந்து எனக்கு புது வஸ்திரம் தந்தீர். அணைத்துக் கொண்டீர் என்னை, முத்தம் செய்தீர். ரெட்டை களைந்து எனக்கு புது வஸ்திரம் தந்தீர்.